Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம NIFTY நெக்ஸ்ட் 50ல் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ADANI Energy Solutions. இவங்க வந்து ட்ரெண்ட்லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் வந்து ஒரு எக்ஸ்பென்சிவ் பர்ஃபார்மராக தான் இருக்கிறாங்க. இவங்களுடைய டியூரபிலிட்டி ஸ்கோர் 70 இருக்குது. ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. வேல்யூஷன் ஸ்கோர் 19 இருக்குது. இது வந்து ஒரு ஓவர் வேல்யூஷன் இல்லாட்டி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். மொமெண்டம் ஸ்கோர் வந்து 42 இருக்குது. இது ஒரு ட்ரெண்ட் வந்து நியூட்ரல் ட்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கருதுறதுக்கு இடம் உண்டு. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டை 1365 அப்படின்னு சொல்லிட்டு அப்சைட் கொடுத்துருக்குறாங்க. அதே சமயத்தில் பிஇயோட ஜோனை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது ஆல்மோஸ்ட் செல் ஜோனில் தான் இருக்குது. இவங்களோட FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா interest coverage ratio 2.1, current ratio 1.2 இருக்குது. இது ரெண்டும் வந்து ஒரு அடிக்குவேட் லெவலில் தான் இருக்கே தவிர்த்து ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்னு சொல்ல இது அடிக்குவேட் லெவலில் இருக்குது. அதே சமயத்தில் ROCE 9.9 ROE 9ஆகவும் இருக்குது. கிட்டத்தட்ட இது 10 நெருக்கி வந்துட்டதுனால இதுவும் ஒரு அப்ரோப்ரியேட் லெவலில் இருக்குது. நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் டெப்ட் டு ஈக்விட்டி 2.9 இருக்குது. ஸோ நம்ம தியரிட்டிக்கலாக நம்ம சொல்லக்கூடியது 0.5 தான். இதை காட்டிலும் இது வந்து ஒரு 3 மடங்கு, 4 மடங்கு, 5 மடங்கு கூடவே தான் இருக்குது. இது ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து PE 100, PE ratio வந்து 100 இருக்குது. நம்ம 25க்கே ஹைன்னு சொல்லுவோம், இது 100எல்லாம் தாண்டி போயிட்டுருக்கு. PB 8.3 இருக்குது, 5ஐயும் தாண்டி மேலே போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இது வந்து ரொம்பவே ஓவர் வேல்யூஷன். PE adjust ஆகணும், அதே மாதிரி ப்ரைஸ் டு புக்கும் அட்ஜஸ்ட் ஆகணும். இப்போ வந்து ப்ரைஸ் டு புக்கு வந்து இப்போ வந்திருக்கும். ஸோ இப்போ ப்ரைஸ் டு புக்கு இப்போ அட்ஜஸ்ட் ஆகாது, ஆனால் PE adjust ஆகணும். அது வரைக்கும் இது மேலேயும் கீழேயும் இறங்கி ஏறிக்கிட்டு இருப்பான். சரி, 1 இயர் ஃபார்வர்டு EPS வந்து எஸ்டிமேஷன் வந்து 16.3 இருக்குது. சர்ப்ரைஸ் வந்து 7.4 வந்து இவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. கன்சஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரே ஒரு அனாலிசிஸ்ட் ஸ்ட்ராங் பை அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது இது வந்து கிட்டத்தட்ட 36,000% கூடியிருக்கு. அதாவது 501 வந்திருக்கு பாசிட்டிவாக. இது என்னென்னா ஏற்கனவே வந்து 1.5 தான் போன வருஷம் இருக்குது. 550ன்னு உடனே இது ரொம்ப பெருசாக காட்டுது. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் அதே மாதிரி 59% போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் க்ரோத்தில் தான் இருக்குது. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து நெகட்டிவாக போயிருக்கு, 9% நெகட்டிவாக போயிருக்கு. ரெவென்யூ வந்து ஆனுவல் ரெவென்யூ வந்து 24% இயர் ஆன் இயர் கூட வந்திருக்கு. இப்போ இதோடைய புக் வேல்யூ நம்ம பார்த்தோம்னாக்க புக் வேல்யூ பார்த்தோம்னா 122.8 தான் இருக்குது. டிடிஎம் புக் வேல்யூ 466 இருக்குது. சரி, குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா மார்ச் குவார்ட்டரை போன மார்ச் குவார்ட்டரோட கம்பேர் பண்ணும்போது, year on year quarter compare பண்ணும்போது 7.2% நெகட்டிவாக போயிருக்கு. எது? Net profit. அதே மாதிரி ரெவின்யூ வந்து பார்த்தோம்னாக்க 38% பாசிட்டிவாக இருக்குது. சரி, வித்தின் the quarter என்ன செஞ்சுருக்காங்க? ரெவென்யூ வித்தின் the quarter ஒரு 30 கோடி ரூபா கூடி இருக்கிறாங்க. நெட் ப்ராஃபிட்டு அதே மாதிரி ஒரு 40 கோடி ரூபா, 30-38 கோடி ரூபா கூடி இருக்கிறாங்க. அதுக்கு ஈக்குவலாக இப்போ வந்து இபிஎஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ புக் வேல்யூ நம்ம வந்து பார்த்துட்டோம் 122.8ன்னு சொல்லிட்டு. இது வந்து இன்னும் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. பார்ப்போம். இங்கே வந்து ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் வந்து 2.58% வந்து ப்ரொமோட்டர் ஷேர் வந்து பிளட்ஜஸில் இருக்குது. இவங்க எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க அன்சேஞ்சு, எந்த சேஞ்சஸும் இல்லை, அதே லெவலில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டிஏஎஸ் மாத்திரம்தான் 0.14லேயும் 0.11 தான் வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து ரொம்ப பெருசாக கொடுக்கல. எஃப்ஐஎஸ் மாத்திரம்தான் 10%, 17% கொடுத்துருக்குறான். இவங்க வந்து நம்ம டிஐஎஸ் வந்து இதில் ஆர்வமே காட்டல. 1%, லெஸ் தென் 1%, அதாவது 0.14% தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்கோட இபிஎஸ் டீட்டெயில்ஸை தூக்கி நம்ம உள்ளே தூக்கி போட்டோம். நம்ம வந்து லோ ஸ்கோர் எடுத்திருக்கிறது 250ன்னு எடுத்திருக்கிறோம். இது வந்து 1.5% ஆஃப் ஃபேர் ப்ரைஸ், நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸில் தான் இருக்குது. இப்போ இவனோட குமுலேட்டிவ் பார்த்தோம்னாக்க 10.2 வருது. ஆனால் ஆனுவல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்தோம்னா 16.3 வருது. அதில் சர்ப்ரைஸ்ன்னு போட்டால் 17ன்னு வருது. சர்ப்ரைஸ்ன்னு போட்டால் 17 வருது. ஸோ இப்போ 468 வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் காட்டுது. இப்போ இதே மாதிரி மிச்ச இதுக்கெல்லாம் போட்ட மாதிரி இது 2 ஸ்டெப்பு 3 ஸ்டெப்பு போடலாமான்னா இதுக்கு நான் போடலை. காரணம் வந்து இபிஎஸ் கொஞ்சம் இது புக் வேல்யூலாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதுக்காகத்தான் நம்ம போடலை. இது ஆல்ரெடி 6.6 மடங்குக்கு மேலே இருக்குது. அதே லெவல்லையே ரொம்ப காலமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவனுடைய லெவல்ஸ் வந்து பார்த்தோம்னா 320லேருந்து 417, அதே சமயத்தில் 320லேருந்து 468. அப்போ 320லேருந்து 468, அதில் வந்து இந்த ரேஞ்சு தான் நம்ம வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாயிண்ட்டாக இருக்குது. ஆனால் இப்போ இவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான், அதை காட்டில் 2 மடங்கு 3 மடங்கு 2 மடங்கு 2.5 மடங்கு இவன் கூடவே ஏறிக்கிட்டு இருக்கிறான். ஒன்று இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகணும், புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் வந்து கீழே இறங்க வேண்டியிருக்கும். இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகலை அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் இறங்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இந்த 584லேருந்து அதுக்கு கீழே உடச்சிச்சின்னா 320 வரைக்குமோ வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி எடுத்துட்டு வெயிட் பண்ணலாம்னா வெயிட் பண்ணலாம். அப்புறம் அது வந்து போகிற போக்கில் அது எவ்வளோ தூரம் ஏறுதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து இதுக்குள்ளே பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்ஸஸை மாத்திரம் நம்ம அனலைஸ் பண்ணோம்னா இதுதான் நமக்கான ரிசல்ட்டாக இருக்குது. ஃபோர்த் கம்மிங் குவார்ட்டரில் எஸ்டிமேஷனை உடைக்கணும். இப்போ வந்து எஸ்டிமேஷன் 2.55 நமக்கு கிடைக்கிது. அந்த எஸ்டிமேஷனை சர்ப்ரைஸாக இந்த எஸ்டிமேஷனை உடச்சி அடுத்த குவார்ட்டருக்கு இந்த எஸ்டிமேஷனை உடச்சி சர்ப்ரைஸாக கொண்டு வந்தான்னாக்க இந்த நிலைகளில் ஏதாவது மாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இதுதான் ரேட்டாக வர்றதுக்கு இதுதான் நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ரேட்டாக இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.